ரிஷபராசி அன்பர்களாகிய உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மகிழ்ச்சிகள் உறுதியாக அதிகமாக இருக்க போகுது. வாழ்க்கையில் ஏன் வாழ்கிறோன்னே, யாருக்காக வாழ்கிறோம், எதற்காக வாழ்கிறோன்னே தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. நிறைய மன அழுத்தங்கள், நிறைய போராட்டங்கள் அப்படிங்கிற விஷயங்களை நாங்கள் எதிர்கொண்டுக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிற தன்மையில் நம்ம ரிஷபராசிக்காரங்க கடந்த காலங்களில் இருந்தது டாப் லிஸ்ட்டு பெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உறுதியாக கிரகங்கள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் என்பது என்னுடைய ஆணித்தரமான. கடனில் சிக்கி தவிச்சு சின்ன பின்னமாகி ஏண்டா வாழ்கிறோம், எதுக்குடா வாழ்கிறோம், நம்ம வாழ்க்கையோட அர்த்தமே புரியலன்னு சொல்லி இருக்கிற நம்ம ரிஷபராசி என்பவர்கள் உறுதியாக கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துடும். அதுபோல் தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத போராட்டங்களை மாட்டிக்கிட்டேன், என்னன்னே தெரியல, என்னை மட்டும் வன்மம் பண்ணி லாக் பண்ணுறாங்க, கடினமாக உழைச்சி உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, அந்த இடத்துல மதிப்பும் கிடைக்கல, வீண் பலி சுமத்தி உங்களை ஏமாற்றினவங்க கட்டாயமாக மன்னிப்பு உங்கள்கிட்ட வந்து கேட்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த கலியுகத்தில் நன்மை செய்கிறவங்கள தான் என்ன பண்ணுவாங்க, வச்சு செய்வாங்க அப்படிம்பாங்கல்ல. ஸோ அதே மாதிரி தான் உங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் ஸ்டாப் ஆகும். ஜூன் மாதத்துக்கு மேலே திருமணம் சம்மந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் ரிஷபராசி பெண்களுக்கு என்னென்ன கொடுமைகள், என்னென்ன கஷ்டங்கள், என்னென்ன போராட்டங்கள், மாமியார்லேருந்து மா நாத்தனார்லேருந்து, அதாவது கல்யாணம் முடிச்சிருந்தால் தன்னுடைய கணவருடைய குடும்பத்திலேருந்து என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கோ அதெல்லாம் காலியாகி வண்டி வாங்கணும் வாங்கணும்னு ஆசைப்பட்டால் தயவு செய்து பழைய வண்டி வாங்கிறாங்க. வீடு கட்டுவதாக இருந்தால் வீடுடைய வாஸ்து பர்ஃபெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோ. ஒரு வீடு வாங்குவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோவிலுக்கு போய் தாயாரை போய் வழிபாடு செய்யுங்க. மகாலட்சுமியை கைப்பிடிச்சுக்கோங்க. மாற்றங்கள் ஏற்றங்கள் உறுதியாக உண்டு. உலகெங்கும் இருக்கும் நமது பக்தி இன்ஃபோ நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா வளங்களும் உங்களுடைய ஆசைகளும் நிறைவேற எல்லாம் வல்ல சிவபெருமான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். மேலும் உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என கூறிக்கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களில் உங்களுக்கு நடக்கப் போகின்ற நன்மைகள் என்ன, உங்களுக்கு நடக்கப் போகின்ற செயல்பாடுகளில் நீங்கள் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி தெளிவாக கோச்சார கிரகங்களுடைய அமைப்பை வைத்து நான் ரொம்ப ரொம்ப துல்லியமாக கணிச்சு கொண்டு வந்திருக்கேன். ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய அடிப்படை வாழ்க்கையில் வாழ்வாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் துல்லியமாக எந்தெந்த ராசி என்பவர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் வருங்கிறத கணிச்சு கொண்டு வந்திருக்கேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசி அன்பர்களாகிய உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மகிழ்ச்சிகள் உறுதியாக அதிகமாக இருக்க போகுது.
மகிழ்ச்சி உண்மையிலே இருக்குமா அப்படின்னா நம்ம நேயர்கள் அதிகமாக கேட்குறாங்க. சார் வீடியோ பார்த்தேன், நீங்கள் மகிழ்ச்சி இருக்குன்னு சொல்கிறீங்க, உண்மையிலே இருக்குமா? எங்களுக்கு அவ்வளோ அழுத்தம் இருக்குது சார், வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு போராட்டத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். வாழ்க்கையில் ஏன் வாழ்கிறோன்னே, யாருக்காக வாழ்கிறோம், எதற்காக வாழ்கிறோன்னே தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. நிறைய மன அழுத்தங்கள், நிறைய போராட்டங்கள் அப்படிங்கிற விஷயங்களை நாங்கள் எதிர்கொண்டுக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிற தன்மையில் நம்ம ரிஷபராசிக்காரங்க கடந்த காலங்களில் இருந்தது ரியாலிட்டி, நானும் ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பார்த்திங்கன்னா டாப் லிஸ்ட்டு பெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உறுதியாக கிரகங்கள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. ஓகேவா? நம்ம சொல்கிறத நீங்கள் மனசார ஏற்றுக்கோங்க. நடக்கும் நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் மட்டும் போதும், ஆட்டோமேட்டிக்காக இந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஏன்னா அதை நீங்கள் ஏற்றுக்கிறக்கூடிய மனப்பக்குவத்தில் இப்போ இல்லைங்கிறது நானும் உணர்கிறேன். ஏன்னா அவ்வளோ எதிர்பார்ப்புகள், அவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருக்கீங்க. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு மன நிறைவுகள் அதிகமாக இருக்கும். அதே போல் உங்களுடைய ராசியை சனி பகவான் பார்த்துக்கிட்டு இருக்கார். அவர் ஏன் பார்க்காருன்னு கூட சில பேர் கேட்கிங்க கமெண்ட்ஸ். அவர் அவர் கடமையை செய்வார். நம்ம எப்படி யூஸ்வலாக வந்து நம்ம காலையில் எழுந்துச்சி நம்மளுடைய வேலைகளை, நம்மளுடைய பர்சனல் ஒர்க்கை முடிச்சுட்டு ஸோ வேலைக்கு போகிறோமோ என்ன செய்கிறோமோ அதே மாதிரி அவர் அவருடைய கடமையை செய்வார். ஸோ அவரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு பிராப்தம் வேணும்ல, அது யார் அவரை கண்ட்ரோல் பண்ண முடியும்னா மேக்ஸிமம் குரு பகவானை மட்டும்தான் சனி பகவானை தன்னுடைய பார்வை மூலமாக கண்ட்ரோல் பண்ணுவார். அப்போ இந்த பன்னெண்டு வருடங்களுக்கு ஒருக்க ரிஷபராசி என்பவர்களுக்கு குரு பகவான் மூன்றாம் இடத்துல அமருவார். அந்த பன்னெண்டு வருடம் இந்த வருடம்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் என்ன பண்ணுறாரு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு ஜூன் மாதத்துக்கு மேலே பயணம் செய்கிறார். அப்போ ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதத்துக்கு முன்பு, ஜூன் மாதத்துக்கு பிறகு அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ இந்த ஜூன் மாதம் ஜனவரி முதல் ஜூன் மாதம் வரையும் நம்ம ரிஷபராசிக்காரங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு கடன் பிரச்சனை விலக போகுது. கடனில் சிக்கி தவிச்சு சின்ன பின்னமாகி ஏண்டா வாழ்கிறோம், எதுக்குடா வாழ்கிறோம், நம்ம வாழ்க்கையோட அர்த்தமே புரியலன்னு சொல்லி இருக்கிற நம்ம ரிஷபராசி என்பவர்கள் உறுதியாக கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, ஹெல்த்தில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குன்னா அதுவும் சரியாகும். ஏன்னா குரு பகவான் மிதுனத்தில் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறார். ஸோ இதை நான் விரிவாக சொன்னால் நிறைய பேசணும், டைம் இல்லாதனால ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன். ஸோ அவருடைய பார்வை உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதேபோல் தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத போராட்டங்களை மாட்டிக்கிட்டேன், என்னன்னே தெரியல, என்னை மட்டும் வன்மம் பண்ணி லாக் பண்ணுறாங்க, கடினமாக உழைச்சி உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, அந்த இடத்துல மதிப்பும் கிடைக்கல, மதிப்புக்காக நான் வந்து மனசுக்குள்ளே அவ்வளோ டிப்ரெஷனில் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிற அத்தனை பேருக்குமே உறுதியாக தேவையில்லாத பிரச்சனை வந்து வெளியே வருவதற்கான வாய்ப்பு உண்டு. கிட்டத்தட்ட ஜூன் மாதத்துக்குள்ளே உங்கள் மேலே வீண் பலி சுமத்தி உங்களை ஏமாற்றினவங்க கட்டாயமாக மன்னிப்பு உங்கள்கிட்ட வந்து கேட்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதேபோல் அந்த சுமை, அந்த வலி, வேதனை எல்லாமே சரியாகும். நீங்கள் செய்யாத தப்புக்கு உங்கள் மேலே ஒரு பழி சுமத்தியிருக்காங்க அப்படின்னு வருத்தப்படுறீங்கன்னா தயவுசெய்து வருத்தப்படாதீங்க. அதேபோல் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களை நிறைய போராடுறீங்க. அதாவது உழைப்பின் சிகரம் அப்படின்னா அதில் ஃபஸ்ட்டு கிரேட் உங்களுக்கு கொடுக்கலாம். ஓகேவா? கடின உழைப்பாளி, சிறு வயதுலேருந்து கடினமாக உழைக்கிறது நம்மளுடைய மகர ராசிக்காரங்க நம்ம சொல்லுவோம். எப்பொழுதுமே ஒரு இடத்துல வேலை சேர்ந்துட்டா அந்த அந்த நிறுவ நிறுவனத்துக்கு உண்மையாக ஒரு என்ன சொல்கிறோம், தன்னுடைய நிறுவனமாக நினச்சிட்டு உயிருக்கு உயிராக வேலை பார்க்கக்கூடிய அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்க்க வேண்டிய இடத்துல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வேலை பாருங்கள், அப்போ தான் நம்ம கம்பெனி முன்னேறுன்னு சொன்னால் நான் ரெடி அப்படின்னு ஃபஸ்ட்டு கை தூக்குறது நீங்களாக தான் இருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய அந்த பண்பு, உங்களுடைய செயல்பாடு எல்லாமே நம்ம இருக்கிற இடத்துல நாலு பேர் நல்லா இருக்கணுங்கிற ஒரு நல்ல குணம் உங்கள்கிட்ட இருக்கும். ஸோ அந்த குணத்துக்கு பல பிரச்சனை வரதான் செய்யும். இது ஒரு கலியுகம். ஓகேவா? அப்போ அந்த கலியுகத்தில் நன்மை செய்கிறவங்கள தான் என்ன பண்ணுவாங்க, வச்சு செய்வாங்க அப்படிம்பாங்கல்ல. ஸோ அதே மாதிரி தான் உங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் ஸ்டாப் ஆகும். கட்டாயமாக ரிலாக்ஸாக இருக்க போகிறீங்க. தொழில் சார்ந்த விஷயங்களை மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. உங்கள் தொழிலில் நல்ல அபிவிருத்தி ஏற்படும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகுது. அதே போல் நம்ம ரிஷபராசி என்பவர்களுக்கு அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுத்துக்கிருக்கீங்க அப்படின்னா இந்த வருடம் தன்னம்பிக்கையுடன் நம்பிக்கையுடன் நீங்கள் செய்யுங்க. உறுதியாக அரசாங்க வேலை கிடைக்கும். ஜூன் மாதத்துக்கு பிறகு என்ன கிடைக்க போகுது அதையும் சொல்லிடுங்க அப்படின்னா ரொம்ப எதிர்பார்க்குற நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு ஜூன் மாதத்துக்கு மேலே திருமணம் சம்மந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் இன்னொரு விஷயம், மன அழுத்தத்திலிருந்து உறுதியாக ஜூன் மாதமாக டோட்டல் ரிலீஸ். ஜூன் மாதம் வரையும் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகி இருக்குது. ஜூன் மாதத்துக்கு மேலே டோட்டலாக ரிலீஸ் ஆகிரும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசியை மூன்றாம் பார்வையை பார்க்குறத குரு பகவான் என்ன பண்ணுவார், டைரெக்டாக கடகராசிக்குள்ளே அமர்ந்து நம்மளுடைய சனி பகவானை தன்னுடைய ஒன்பதாம் பார்வை மூலமாக பார்த்து கண்ட்ரோல் பண்ணிடுவார். நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சனி பகவானை குரு பகவான் மட்டும்தான் பார்வையால் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
அப்போ அவர் கண்ட்ரோல் பண்ணுறனால என்ன நடக்குதுன்னா உங்களுக்கு உறுதியாக ஒரு மன தன்னை மனசில் ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். என்னடா இந்த வாழ்க்கைன்னு நினச்ச நீங்கள், இதுதான்டா வாழ்க்கை, இதுக்கு மீறி சூப்பராக பண்ணுவோம்டா, நம்மளால் முடியும்டா அப்படின்னு இன்னும் கொஞ்சம் நீங்கள் தன்னம்பிக்கையாக செய்யக்கூடிய பாக்கியம் உண்டு. அதே போல் ரிஷபராசி பெண்களுக்கு என்னென்ன கொடுமைகள், என்னென்ன கஷ்டங்கள், என்னென்ன போராட்டங்கள், மாமியார்லேருந்து ம நாத்தனார்லேருந்து, அதாவது கல்யாணம் முடிச்சிருந்தால் தன்னுடைய கணவருடைய குடும்பத்துலேருந்து என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கோ அதெல்லாம் காலியாகி, அதெல்லாம் என்ன சொன்னால் டோட்டல் அந்த பிரச்சனையெல்லாம் காலியாகி அவர்கள் உங்களுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு உங்கள் கூட ஒரு அக்கறையை எடுத்து இனிமேல் செயல்படுவதற்கான பாக்கியம் உண்டு. அதே போல் வேலை பார்க்குற இடங்களில் இன்னல்கள், சிக்கல்கள், வேலை பார்க்கும்போது நிம்மதியாக இல்லை, தேவையில்லாத ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுத்துகிறாங்க, பொருளாதாரத்தை கொடுத்துட்டு ஏமாந்துட்டேன் அப்படின்னு எதிர் ஒரு மன அழுத்தத்தோடு இருக்கிற நம்மளுடைய ரிஷபராசி பெண்கள் மன அழுத்தத்தை விட்டு வெளியே வர போகிறீங்க. கட்டாயமாக கொடுத்த பணம் திரும்ப வரும், உங்களுடைய மதிப்பு கூடும், உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களிலும் நல்ல மாற்றம் உண்டு. தனித்து விடப்பட்ட வாழ்க்கையில் தனித்து விடப்பட்ட நம்முடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு தன்னுடைய இளைய சகோதரர்கள், மூத்த சகோதரர்கள் அனைவரும் சகோதர சகோதரிகள் ரெண்டு பேரையும் வச்சுக்கிடுவோம், ஓகேவா? மூத்த சகோதர சகோதரிகள், இளைய சகோதர சகோதரிகள் உறுதியாக உறுதுணையாக இருப்பாங்க. நான் தனியாக இல்லைடா, எனக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, அந்த கூட்டத்தில் எனக்கு இன்னுமே நன்மையை செய்வாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்க போது. ஸோ இதில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, வண்டி வாங்கணும் வாங்கணும்னு ஆசைப்பட்டால் தயவு செய்து பழைய வண்டி வாங்கிறாதீங்க. ரிஷபராசி என்பவர்களுக்கு எப்போயுமே பழைய வண்டி ஆகவே ஆகாது. வண்டி வாங்கினீங்கன்னா அது ரிப்பேர் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக போகணும். அப்படியே நான் வந்து வண்டியை டேர்ன் பண்ணி ஓட்டுறேன், அசால்ட்டாக ஓட்டுறேன், ஃபோன் பேசிக்கிட்டே ஓட்டுறேன், தயவு செய்து வேண்டாம், ஓகேவா? கவனமாக வண்டி ஓட்டுங்க, லைஃப் சூப்பராக இருக்கும். ஒரு வீடு கட்டுவதாக இருந்தால் வீடு கட்டுவதாக இருந்தால் வீடுடைய வாஸ்து பர்ஃபெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒரு வீடு வாங்குவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த வீடு வாங்குறதா இருந்தால் வாஸ்து நல்லா இருக்கா, வாஸ்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஜாதகத்தில் வலிமை கம்மியாக இருந்தால் கூட வாஸ்து உங்களுடைய வாழ்க்கையே மாற்றும், ஓகேவா? ஸோ அதனால் வாஸ்துல ரொம்ப கவனம் செலுத்துங்க. அம்மாவுடைய ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் எதுவும் வந்துச்சுன்னா அதில் கவனம் செலுத்துங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கவனம் செலுத்தினால் மிகப்பெரிய மாற்றங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரிஷபராசிக்காரங்க உறுதியாக பெற முடியும். இந்த சொன்ன அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு நடப்பதற்கு நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சால் ஏற்றம் உண்டு அப்படிங்கும்போது மகாலட்சுமி அன்னையை வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோவிலுக்கு போய் தாயாரை போய் வழிபாடு செய்யுங்க. மகாலட்சுமியை கைப்பிடிச்சிக்கோங்க. மாற்றங்கள் ஏற்றங்கள் உறுதியாக உண்டு. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் நைட்டு எட்டு டு ஒம்பது உங்கள் வீட்டில் நீங்கள் மகாலட்சுமி அன்னை வழிபாடு செய்யுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வழிபாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை விரிவாக தெரிஞ்சுக்கணுன்னா கீழே கமெண்ட்ஸ் கொடுங்க. நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு கமெண்ட்ஸில் கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகிழ்ச்சிகள் அதிகமாக நிறைந்த வருடமாக நம்முடைய ரிஷபராசி என்பதாகிய உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்றன. நேயர்களே, தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள் பார்த்துருக்கீங்க. இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் உங்களுக்கு நடக்கப் போகின்ற மிக முக்கியமான விஷயங்கள், கவனமான விஷயங்கள்னு சொல்லி பொது பலன் பார்த்துருக்கீங்க. இதை தாண்டி உங்கள் மனசுக்குள்ள நிறைய கேள்வி இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் என்ன விஷயம் எதிர்பார்க்குறேன், இதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் மாறினா நல்லாயிருக்கும், இதெல்லாம் நடக்குமா, கடந்த காலங்களில் ஏன் நடந்தது, ஸோ இதுக்கான கேள்விகள் கொஞ்சம் துல்லியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டால் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்து உங்களுடைய சுய ஜாதகம் உங்களுக்கு துல்லியமாக கணித்து உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கணித்து கூற நான் காத்திருக்கிறேன். மேலும் ஜாதகமே இல்லை, என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாமா, அது எப்படி நான் தெரிஞ்சுக்கிற முடியும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா கட்டாயமாக கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் இருப்பவர்களுக்கு ஒரு வழி, ஜாதகமே இல்லாதவர்களுக்கு பல வழி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் பிரசனம் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கருவி அப்படின்னு சொல்லுவோம் நம்ம, சரியா? அப்படிப்பட்ட ஒரு செயல்பாடு இருக்குது. ஸோ அதே போல் வாஸ்து இருக்குது, அதே போல் நீங்கள் கால் பண்ணி கேட்குற நேரம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு உங்களுக்கு துல்லியமாக உங்களுடைய எதிர்காலத்தையும் உறுதியாக கணிக்க முடியும். ஸோ விருப்பப்படுறவங்க கட்டாயமாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் வந்து அனுப்பிவிடுங்க. ஸோ மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவை எதிர்பார்க்குறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் உண்டு, ஏற்றங்கள் உண்டு. வாழ்க வளமுடன்.